நல்லி எலும்பு குழம்பு தான் இப்போ நான் செய்ய போகிறேன். ஓகேவா? அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ நல்லி எலும்பு நான் எடுத்திருக்கேன். எடுத்து சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுக்கேன் நான். இதை பாருங்கள், நல்லி எலும்பு அரை கிலோ.
நான் கமெண்ட் கொடுக்குறேன் நான் கமெண்ட் கொடுக்குறேன்.
ஆ ஆ நல்லி எலும்பு
நாங்கள் ரெண்டு பேரும் இதை செய்ய போகிறோம். அதுவும் நாங்கள் ரெண்டு பேரும் செஞ்சு எங்கள் வீட்டில் இருக்கவங்கள்ட்ட கொடுக்க போகிறோம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் கேஜி நல்லி எலும்பு எடுத்திருக்கேங்க. இதை வந்து நான் வந்து குழம்பா வைக்க போகிறேன். அது எப்படி வைக்கலாங்கிறத பார்க்கலாம். நல்லா சூப்பரான ஒரு குழம்பு இன்றைக்கி மதியானம் சாப்பாடுக்கு ரெடி ஆகிடும். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் குக்கரை வச்சுக்கிறேன். நான் ஃபுல்லாக குக்கரில் தான் நான் செய்ய போகிறேன்.
டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறீங்களா?
ஆ எஸ்,
டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறீங்களா? யாராவது லைவ்ல வந்துருக்காங்களா?
லைவில் நான் டேரெக்டாக இன்னும் லைவுக்கு நான் போடவே இல்லை. ஆப்ஷனாக நான் கொடுக்கல, அன்லிஸ்ட்டில் போட்டேன்.
அப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இதை போட்டுட்டு அதுக்கப்புறம் போடுவேன்.
அம்மா யா யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க?
நானே சமையலை சொல்லிகிட்டு இருக்கேன்டா, கொஞ்சம் அமைதியாக இருந்தா தம்பி, சமையலை சொல்லிடுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம குக்கரில் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெயில் இன்றைக்கி தாங்க நான் குழம்பு செய்ய போகிறேன். வேறு எந்த எண்ணெயில் நான் வந்து நல்லெண்ணெய் கடலெண்ணெய் அதில் எதுவுமே யூஸ் பண்ணல, ஒன்லி தேங்காய் எண்ணெய் தான்.
ம் இந்த லைவ்ல இருக்கவங்க மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்துக்கோங்க. அதான் நான் சொல்கிறேன்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம வந்து கடல் பாசி, பட்டை கிராம்பு, அப்புறம் அன்னாசி பூ இதெல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிடலாங்க.
அப்பா, அடுத்தது அடுத்தது
தாளிச்சிட்டு இது நல்லா தாளிக்கட்டும்.
நான்
தாளிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து இதை வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
வெடிக்க போகுது. யாருக்குமே வரலையா இப்போ கூட?
இல்லைடா, நான் அன்லிஸ்டில் போட்டிருக்கேன்டா செல்லம், யாரும் வரமாட்டாங்க. இது வந்து ரெக்கார்டு, இது ரெக்கார்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதில் போடுவேன், லைவ் போடுவேன்.
ஓ, அப்ப நீங்க இது பண்ணுவீங்கல்ல, அதுல நான் காட்டுறேன்,
ஆ
கொடுத்து பார்க்குறேன். அது மட்டும் நான் இந்த இந்த போங்க, என்ன பண்றாங்கன்னு பார்த்து வரேன்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயத்தை நல்லா வதக்கியாச்சுங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதே நல்லா வதக்கிக்கலாம்.
செம்மையா இருக்கே.
அதுக்கப்புறம் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம்.
அது அது என்கிட்டே சொன்னீங்க.
தக்காளி பழம் சேர்த்துக்கிட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். ஏய், எனக்கு தள்ளி விட்ட.
நான் ஒண்ணுமே தள்ளி விடல.
இதே நல்லா வதக்கிக்கலாங்க.
தொண்டை கட்டுக்குது, தொண்டை கத்துக்குது. ஆ நான் நான் இது பண்ணவா?
வேணாடி தான் சூடாக இருக்கும்டா, அதெல்லாம் கையை சுட்டுக்கோடா.
அப்போ எனக்கு என்ன பண்ணுறது?
அமைதியாக உட்காந்து வேடிக்கை பாரு சமையலை.
வேடிக்கை பார்க்கணுமா? ஒரு கமெண்ட் கூட வைக்க முடியாதா?
இப்போ என்ன பண்ணலாம், இப்போ வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து இது கூட கறியை சேர்த்துக்கலாம்.
ம் கறியை சேர்த்து அதுக்கப்புறம் தூள்லாம் போடலாம். மிளகாத்தூள், துமெரிக்கு ஏதோ சொல்லுவாங்களே, பேர் என்ன அத்தா?
ஆ
அது சிக்கன் மசாலா தூள் போடுவாங்க, அதுக்கப்புறம் சி போடுவாங்க, அப்புறம் மிளகாத்தூளா என்னதுடா அது?
இப்போ நம்ம கறியை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம்.
கறியை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் லெக் பீஸ் தான் இருக்குது.
ஆ இது வந்து நெல்லி நெல்லி நல்லி எலும்பு.
நல்ல எலும்பா?
ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா நல்லி எலும்பு கொழுப்பு ரெண்டு சேர்த்து நான் அரை கிலோ எடுத்திருக்காங்க. இப்போ ரெண்டுத்தையும் வந்து தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டோடு சேர்த்துடலாம்.
ஒரு வெங்காயம் இருக்கு, போட்டுருவா?
சேர்த்துட்டு வேணாம் வேணாம், கீழே கிடந்தது வேணாம், ஆ நீ சாப்பிடு.
அப்புறம் நான் சாப்பிடுவா?
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க.
ஆமாம், எவ்வளோ எவ்வளோ உப்பு? ஒரு ரெண்டு ஸ்பூன் உப்பு.
ஆமாம், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இது மெயின் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கணும்.
ஆமாம், மஞ்சள் பொடி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன போடுவாங்க?
மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் நம்ம.
நான் பண்ணுறேன்.
வேணாண்டா, சூடாக இருக்குடா.
சரி, அப்போ உங்களுக்கு கூட சூடு தரலையா?
எனக்கு தான் சூடு, நான் சமாளிப்பேன். அந்த சின்ன பிள்ளை நீலாம் சுட்டுக்குவேன்.
நான் சின்ன பிள்ளைன்னு ஏதாவது கொடுப்பாங்க பாரு.
ம்
ஆமாம், நம்ம நேற்று போன வீடியோ போட்டிங்களா?
இன்னும் போடவே இல்லை, எதுவுமே எடுக்கலை. போட்டிருக்கேன், இன்னும் எடிட் பண்ணல, அப்படியே போட்டேன்.
வெடி வெஜ்ஜு போடல. ஓகே,
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கறியை நான் இது பண்ணிட்டாங்க. இதுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கலாம் நம்ம.
நான் எடுத்துட்டு வரேன்னு சொன்னேன்ல, நான் எடுத்துட்டு வரேன்னு சொன்னேன்ல,
ஆ மறந்துட்டேனே.
நான் தான் தண்ணி எடுத்துட்டு வரேன்னு சொன்னேன்ல. அப்புறம் சூடு குறையுது,
ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து இது பண்ணியாச்சுங்க.
சூடு குறையுது அத்தை, சூடு குறையுது.
ம்
ஒரு பொங்கிட்டு இருந்தது வந்து போயிடுச்சு.
அதெல்லாம் இல்லை.
இன்னமும் நெருப்பு எரிஞ்சிட்டு தானே இருக்கு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன். ஒரு
ரெண்டு ஸ்பூன்.
அதுக்கப்புறம்
ஆ, இது பேர் என்ன? இது பேர் கூட என்ன சொல்லுவாங்களே?
மல்லி மல்லிப்பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துக்கிறேன்.
ஆ,
இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போதான் நான் கறியை ஃபஸ்ட் டைம் செய்யறதை பார்க்குறேன்.
ஆ
அதுவும் பக்கத்தில்.
சரி, மிக்ஸ் பண்ணுறீங்களே, அது எப்படி மிக்ஸ் ஆகும்? தண்ணியில மிக்ஸ் ஆயிருமா?
ம் இப்போ அதுக்கப்புறம் இதில் வேறு என்னென்ன மசாலா சேர்க்கலாங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். இதில் வேறு என்ன மசாலான்னு பார்த்தீங்கன்னா கறி மசாலா சேர்க்க போகிறேன், மட்டன் மசாலா.
அது ஏன் சொன்னீங்கன்னா,
இதில் ஒரு ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம்.
ஆ அப்புறம் மட்டன் மசாலாவுக்கு அப்புறம் என்ன போடுவாங்க?
அப்புறம் சீரக பவுட்ரு
ஓ, சீரக பவுடர். நான் பேசலாமா?
வராது, சொல்லி முடிச்சார். சீரக பவுட்ரு, மட்டன் மசாலா பவுட்ரு எல்லாம் சேர்த்துட்டோம் நம்ம. சேர்த்து நல்லா கொதிக்கட்டும்.
ஆ ஆ இங்கே இருக்கு.
வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபைனலாக கருவேப்பிலை போட்டுக்கிறேன்.
அந்த வேலை வெடிக்கலை,
அவரு
வெடிக்கலை. ஏன் தண்ணி இருக்கிறனால வெடிக்கலையா?
ம்
அப்படியே எனக்கு எப்படி செய்யணும்னு சொல்லிட்டாங்க, வீட்டில் செஞ்சு தெரியும்ல.
அவர் இப்போ வந்து நம்ம குக்கரை மூடிடலாங்க.
குக்கரை மூடிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸாக இருக்கு, மினிட்ஸு.
ஒரு குக்கரை மூடிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அடுப்பு வந்து இருக்கட்டும், ஹையில் இருக்கட்டும். ஒரு சவுண்டு வச்சு ஹையில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு சவுண்டு வந்தோடனே சிம்மில் வச்சு, ஒரு சவுண்டு வந்தோடனே சிம்மில் வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு நான் அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன்.
அப்புறம் நீங்கள்
ம் வேலை முடிச்சுட்டு வா.
என்ன மன்னிச்சுக்கோங்க, என்ன மன் மன்னிச்சுக்கோங்க, நான் பேசுறேன் குறுக்கால.
ஏன்டா? சரி சரி, வா வா வா, ஓடியே.
நான்
சாமி முடியல சாமி. இரண்டாம் பழைய தோசை புதுசுதான் வேணுங்களா? தோசை தான் துவைக்கிறதா?
இருக்கிற ட்ரெஸ்ஸு இது பழைய ட்ரெஸ்ஸு.
பழசுல சாப்பிட்றது ஃப்ரூட்ஸ் வந்து கட் பண்ணி, ஃப்ரூட்ஸ் வந்து கட் பண்ணி உள்ள வச்சு
நான் நானும் நடந்துருக்கேன்.
ஆ
எனக்கு எங்க விட்டீங்க லியாவை?
தெரியல, பாரு, உள்ள கிடக்காங்க. சோஃபா கடையில் இருக்காங்க பாரு. இங்க இங்க இல்ல, அங்க இல்ல, அங்க இல்லடா, போயிருக்காது. சோஃபா கடையில பாரு.
இல்லை, அது அங்கே கிடக்குது.
எங்க உள்ளார இருக்கா? சரி சரி.
Fifteen minutes time கொடுங்க. Yeah, fifteen minutes time கொடுங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா கறி நல்லா வெந்துருச்சுங்க குக்கரில் வச்சது. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்க, சூப்பராக கறி நல்லா வெந்துருச்சு, நல்லா கொழுப்போடு வெந்துருச்சு. இப்போ வந்து இதில் வந்து தேங்காய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். தேங்காய் மிக்சியில் அரைச்சிருக்கேன், ஒரு அரை மூடி தேங்காய் இதை நான் ஊற்றிக்கிறேன். இது நல்லா கொதிக்கட்டுங்க குழம்பு. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன், உப்பு பத்தலை.
கறி நல்லா வெந்திருக்குங்க. கொஞ்சோண்டு காரத்துக்கு வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். காரமே இல்லாமல் இருக்குது, அதனால் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துறேன் எக்ஸ்ட்ரா. பார்த்தீங்களா, கொஞ்சோண்டு புதினா சேர்த்துக்கிறேன். ஒரு கை கைப்பிடி புதினா சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி மல்லி சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க, இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதோட இந்த லைவை நான் முடிச்சுக்கிறேன். Thank you.